சுமங்கலி பூஜையை நான் எடுக்கிறேனே, இதான் ஃபஸ்ட்டு.
இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையிலும் தொடேன். பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பேன். செல்ல கொலுசின்
வணக்கம் மக்களே! இன்னைக்கு எனக்கு தாலி பிரிச்சு கோக்குறாங்க. அதனால தான் மருதாணி கையுமா இருக்கும்.
நானும் மருதாணி வைத்து கொண்டேன். உன் கல்யாணத்துக்கு கூட நான் மருதாணி வச்சுக்கல தெரியுமா?
மிட் நைட் 2 மணிக்கு தான் கடையிலேருந்து வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்கள் மருதாணியை வைக்க ஆரம்பித்தோம்.
கடையிலேருந்தே இப்போ தான் நாங்கள் வந்தோம். எப்பயுமே பூஜையெல்லாம் நம்ம வீட்டில் வந்து மருதாணி வைக்கிறது பழக்கம் எல்லாருமே. அது நைட்டு 2 மணி ஆனாலும் வந்து வச்சுப்போம் மருதாணி.
ஒரு கையில மருதாணி பெண்டிங் வைக்கணும். மகேஷ் சீக்கிரம் வா. மருதாணி வச்சு முடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சே விடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாருமே காலையிலே பரபரன்னு எழுந்து வரலட்சுமி நோன்பு இல்லையா, அதனால வர சுமங்கலிகளுக்கும் வச்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சுமங்கலி பூஜைலாம் எடுத்து பண்ணுறோம். சுமங்கலி பூஜை, வரலட்சுமி நோன்பு, அதோடு சேர்த்து எனக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன்.
அட்சதை போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணோம். கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் மனையில் உட்காரணும். என்னம்மா மஞ்சள் நினைக்கணுமா இல்லை?
நம்ம இதெல்லாம் வந்து வரவங்களுக்கு கொடுக்குவா.
ஆமாம், எல்லா சுமங்கலிக்கும் வீட்டில் கொடுக்கணும். இன்னைக்கு பௌர்ணமி, வரலட்சுமி நோன்பு எல்லாம் வருதுனால இந்த வாட்டி தாம்மா நான் வீட்டில் இருந்து வரலட்சுமி நோன்பு என்ற ஒரு இது சுமங்கலி பூஜையை நான் எடுக்கிறேனே, இதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லா வீட்லேயும் சுமங்கலி பூஜை நான் எடுத்து கொடுக்கறதுனால எல்லா வீட்லேயும் சுமங்கலி பூஜை நடந்தது.
ஆமா, எங்க இருக்காரு?
இன்னைக்கு எங்கள் பொண்ணுக்கு தாலி பிரித்து கோக்கிறதுனால இன்னைக்கு நம்ம வீட்லேயும் சுமங்கலி பூஜை.
கோலமெல்லாம் வந்து மிட் நைட்டு நாங்கள் முடிச்சு முடிச்சு போட்டுட்டு இருந்தோம். ஸோ ஃபுல்லாக வந்து கல்யாணத்துக்காக டெக்கரேட் பண்ண அந்த இதெல்லாமே அப்படியே இருக்குது ஒரு வழியாக. வர்ற சுமங்கலிகளுக்கு வளையல், புடவை, தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், இதெல்லாம் பூ, இதெல்லாமே வச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வந்து தாலியை வந்து புதுசாக வந்து மாற்றிக்கிறது, கயிறு மாற்றிக்கிறது, இல்லைன்னா அதில் வந்து உரு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அன்னைக்கு முழு பௌர்ணமி அப்படின்றதுனால எனக்கு தாலி பிரித்து கோக்கலான்னு பிளான் பண்ணாங்க. She is my செல்லக்குட்டி அன்பு மேம். பொதுவாகவே தாலி பிரித்து கோக்கிறது அப்படின்றது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற லேடிஸ் மட்டும்தான் வருவாங்க. பட் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் அப்போல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் தாராளமாக தாலி பிரித்து கோக்கிறதுக்கு வரலாம். அண்ட் வந்து எல்லாருமே எனக்கு அந்த தாலியில் உருவெல்லாம் கோத்தும் விட்டாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ விளக்கெல்லாம் அம்மா ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா ஒரு வழியாக எல்லாத்துக்குமே கெட்டிங் ரெடி ஆயாச்சு. பட் உடனே எல்லாம் மனையில் உட்காரவே கிடையாது. அதுக்கு முன்னாடி ஏதோ ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த பேகுக்குள்ளே தாங்க எனக்கு வாங்கின மொத்த உருவுமே இருக்குது. என்னென்ன உரு போட்டாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஸோ அதனால் நிறைய உரு இருந்துச்சு, குட்டி குட்டியாக நிறைய விஷயங்கள் இருந்தது, எல்லாருக்குமே அது தெரியும். இந்த அம்மாவை சாட்சியாக வச்சு தான் எனக்கு தாலி உரு கோத்தாங்க.
ஸோ எஸ், எனக்கு தாலி பிரித்து கோக்குற அந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சு. எழிலக்கா எழிலரசி இவங்க தான் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் முதல்ல பண்ணணும், தாலி பிரித்து கோக்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன மாதிரி மந்திரங்கள் சொல்லணும், விநாயகருக்கு மந்திரம் சொல்லணும் அண்ட் லக்ஷ்மி மாதாக்கு மந்திரம் சொல்லணும், இது எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் என்னை மனையில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சாங்க. தாலி பிரித்து கோக்குறத ஆரம்பித்தாங்க.
ஓம் விக்னராஜாய போற்றி. ஓம் கௌரிபுத்திராய போற்றி. ஓம் கணேஸ்வராய போற்றி.
ஓம் கணேஸ்வராய ஓம் இந்த சரீர பிரதாய போற்றி.
ஓம் ஸ்கந்தராவாஜாய போற்றி. ஓம் வாணி பிரதாய போற்றி.
ஓம் வாணி பிரதாய போற்றி.
ஓம் அவ்யாய போற்றி.
ஓம் அக்யாய போற்றி.
ஓம் சர்வசித்தி பிரதாய போற்றி.
இந்த டேபிள் எல்லாம் எடுக்கலாம்.
ஓம் லம்போதராய போற்றி.
சூர்பகரணாய போற்றி.
ஓம் சூர்பகரணாய போற்றி.
ஓம் ஹரையே போற்றி.
ஓம் ஹரையே போற்றி.
ஓம் மது வித்தாய போற்றி.
ஓம் பிரம்ம மது வித்தாய போற்றி.
உட்காரணும், கீழே உட்காரணும்.
காலாய போற்றி. ஓம் அஜாதனாய போற்றி.
ஓம் அஜாதனாய போற்றி.
ஓம் உப்பலகராய போற்றி.
ஓம்
ஓம் ஸ்ரீ பதையே போற்றி.
ஓம் ஸ்ரீ பதையே போற்றி.
ஓம் ஸ்ருதி சுதாய போற்றி.
ஓம் ஸ்ருதி சுதாய போற்றி.
பின்னாடி ரைட் சைடுல
ஓம் ஜதி
பார்த்தீங்கல்ல, கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் விநாயகருக்கும் லக்ஷ்மிக்கும் பூஜை மந்திரங்கள் சொல்கிறதுலையே ஃபுல்லாக போயிடுச்சு. எனக்கு என்னென்னா ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது. ஸோ அதனால் தெளிவாக ஒரு ஒரு மந்திரங்களையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சி நானும் ஒரு வழியாக முடிச்சிட்டேங்க.
அது அப்படிதான் இருக்கும்.
அப்படியே உட்காரு, உட்காந்துட்டு
நீங்க என்ன பண்ணுங்க, உட்காருங்களேன் கொஞ்சம் உட்காந்து சித்தி, அப்படியே உட்காரு சித்தி. ஒரு மலை கொடுங்களேன் சித்தி. அந்த மலை சித்தி, நீ இன்னும் கொஞ்சம்
என்னோட அந்த தாலி கயிறை பிரிக்கிறதுக்குள்ள ஒரு பெரும் போரே நடந்து போச்சுங்க. ஏன்னா சுத்தமாக அதை முடிச்சு அவுக்கவே முடியல. கண்ணை அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ எல்லாரும் ஒரு வழியாக ட்ரை பண்ணி மூச்சு வாங்கி வேர்த்து கொட்டி ஒரு வழியாக பிரித்து முடிச்சாச்சு.
அப்படியே அப்படியே ஆன் பண்ணிட்டு விடாம எடுத்துட்டு இருக்கா. ஒரே லென்த்தா போகிற பாப்பா, கட் பண்ணி கட் பண்ணிடு.
இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. அம்மாவோட கூட பிறந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. என்னோட அக்கா பவானி, பாரதி அக்கா வந்திருந்தாங்க. என்னோட மதினி, அதாவது அவங்க தான் ஃபஸ்ட்டு இருக்கணும். ஸோ அவங்களுமே வந்திருந்தாங்க அந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு. அண்ட் எழிலரசி அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே கல்யாணத்தில் இருக்காங்க, அவங்களும் இருந்து பண்ணாங்க. மீனா பெரியம்மா இருந்தாங்க, என்னோட அக்காவோட கூட பிறந்தவங்க வரலட்சுமி சித்தி, அண்ட் எங்களுக்கு வந்து பெரியசாமி அங்கிள், இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எனக்கு பிடிச்ச அன்பு மேமும் வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்ததுங்க. அமேசிங் டேவாக போச்சு.
ஏத்தி கட்டுனீங்களா? இறக்கி ஏத்தி கட்டுங்க.
ஏத்து வேணாமா, தொங்கணுமா? அப்புறம்
இல்ல சித்தி.
இந்த சுமங்கலி பூஜை தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்த மாதிரி நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு எப்போவுமே வர கோமாதா அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பூ போட்டு எல்லாமே வச்சு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இன்னும்.
மாடு வந்திருக்கா, உள்ள வந்து உள்ள வந்து விடு விடு. கரெக்டா வராங்க பாரு எல்லாம். பாத்தியா? மா மா பூ போட்டு அழகா அபிஷேகம் இது பண்ணு போ.
எழில், சக்கரை பொங்கல் இலையில வச்சு.
நான் எடுத்துக்கோ. எந்த பாட்டம் வந்து பாரு. இது முன்னாடி வரணும்.
அப்படியே தான் கரெக்டா தான் இருக்கு.
கரெக்டா தான் இருக்கு.
பிரியா.
அச்சதை அச்சதை கொடுமா.
குங்க வைக்கிற மாதிரி கழுத்துல வைப்போம்.
அப்படின்னா இது திரும்பி வருது பாருங்க. அப்ப இப்பதான் கரெக்டா இருக்கும்.
திருப்பிக்கோங்க.
இல்ல, திரும்பாது. கரெக்டா தான் வரும். அப்படியே தான் வரும். கரெக்டா இருக்கும். போடுங்க. ஏய், திரும்ப கூடாது கையை. அப்படிதான் போடணும்.
Very good, very good, very good.
தாலி கட்ட போது கூட
சாமி நல்லா சாமி கும்பிட்டு.
குலதெய்வத்தை எல்லாரும் நினைச்சுங்க.
சாமி கும்பிட்டு.
ஆண்டவனே,
பிரியா, இங்க வா.
பிரியா வந்துட்டாங்களா?
ஆ, பிரியா அடிச்சதை போடுவா.
பிரியா.
போடலாம், போடு பிரியா.
எல்லாரும் போடணும்.
உங்க எடுத்து வைப்பா.
உங்க நெத்தில வைப்பா.
ஏய், இருங்க, இருங்க, நீங்க போகாதீங்க. ரேணுகா, கால்ல விழுந்து போடலாம்.
மாங்கல்யத்துல வச்சிடணும். மாங்கல்யத்துல வைப்பா.
போட்டு போட்டு.
ரேணுகா காலில் விழணுமா நீ? மாத்தி சொல்லிட்டு இருக்க நீ.
எல்லாத்தோட கொடுப்பனா பசுமாடு வந்திருக்கு. அதுதான் உள்ள எப்போதான் வரும். இன்னைக்கு வந்திருக்கு கரெக்டா.
மாமா.
மேரேஜ் சாங்கு.
ரேணுகா, இந்த அப்புறம் அது உள்ள போடணும். வெளியே போடக்கூடாது.
இனிமே உள்ளதான் இருக்கணும். வெளியில எப்ப பார்த்தாலும் வெளியில
வச்சுக்கூடா. என்னக்கா?
ஹாப்பியாக எனக்கு தாலி பிரித்து கொத்ததுக்கு அப்புறமா வரலட்சுமி நோம்புல எல்லாருமே கழுத்தில் வந்து நோம்பு கயிறு கட்டிக்கிட்டாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வேறு என்ன கண்ணா வழக்கம் போல் குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறது அது இதுன்னு எல்லாமே ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கே உட்காந்தோம்.
அன்பு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்னோட மனைவி அவங்களுக்கு வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன். கொஞ்சம் லேட் ஆனாலும் அடிச்சு பிடிச்சி வந்துட்டேன். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சு, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் முடிஞ்சு. உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்துல ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சு. இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீட்டு விசேஷங்கள் இருக்கு. அதெல்லாம் இருக்குது, ரெடி ஆயிக்கோங்க.
என்ன ஜோடி மாறி சாப்பிட்றீங்க?
என் ஒய்ஃப் வந்து அங்கே இருக்கிறாங்க. அண்ணி தனியாக உட்காந்துருந்தாங்க.
ஆ,
நான் தனியாக இருந்த பார்த்து அண்ணி தான் என்னை கூப்பிட்டு உட்காருங்க தம்பி சாப்பாடு போகிறேன்னு உட்காரு.
என்ன எனக்கு விருந்து கிருந்துமா பலமாக போயிட்டுருக்கு.
வெஜ்ஜு மட்டும்தான், முக்காவாசி விருந்தான்.
அப்போ எங்கள் அக்கா வந்து நான்வெஜ் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க.
கொடுப்பாங்க, சீக்கிரமாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு நான் நல்ல சீக்கிரம் நான் கொடுத்தேன்னா சிறப்பாக கொடுப்பாங்க.
இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து என்னோட மனைவிக்கு வந்து தாலி பிரிச்சு கோக்குற நிகழ்ச்சி ஃபங்க்ஷன் வந்து
நீங்கள் யார்? பக்கத்து வீட்டுக்காரங்களா?
நான் அவன் பொண்டாட்டி.
பொண்டாட்டி மாதிரி உட்காந்து பொண்டாட்டியா நீ?
இடமில்ல, இங்கே இளவிரிக்க இடமில்லன்னு சொல்லிட்டு அங்கே இளவிரிச்சு உட்காந்துட்டாங்க அம்மா பக்கத்தில்.
அதாவது குண்டாயிடுச்சுன்னு சொல்றாப்புல.
ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா?
என்னது
கல்யாணம் ஆன புதுசில் ஒன்றாவே உட்காந்து சாப்பிட்டீங்க. 2 மாதம்தான் ஆகுது கல்யாணம் ஆகி. என்ன அதாவது நீங்களே சொல்லிடு ராஜி, நீயே சொல்லிடு ராஜி.
அவங்க தான் எங்கள் சம்மந்தி. ரொம்ப வந்து வெகுளித்தனமானவங்க. அவங்க ரொம்ப வீடியோக்கு வரமாட்டாங்க. நான் வளவளன்னு பேசுகிற மாதிரிலாம் அவங்க பேசவே மாட்டாங்க. எனக்கு ஆப்போசிட் அவங்க.
இவங்க வந்து அவங்க அம்மா, அதாவது எங்கள் மருமக பிள்ளையோட அம்மா அவங்க.
சம்மந்தி,
இவங்க வந்து அவங்க
நாத்தனார், நாத்தியா நாத்தியா.
சரி கல்யாணம் பண்ண காட்டுவோம் போனா போகுது.
அது எப்படி பேரு? பிச்சைக்காரி.
அடுத்த ஃபங்க்ஷனில் சந்திக்கலாம். குலசாமி கோயிலுக்கு போகிறோம்.
டார்கெட் ஆக மாட்டேங்கிறா
அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. உங்களை வந்து நாங்கள் தேனியில் வந்து சந்திக்கிறேன்.
சித்தி. இந்த கவர் சித்தி. இந்த மக்களை எல்லாரும் குலசாமி கோயிலுக்கு தேனிக்கு வாங்க. வந்து சாமி எங்களோட சேர்ந்து சந்தோஷமா கும்பிட்டுட்டு ஊருக்கு திரும்பி வரலாம்.
வரலட்சுமி நோன்பு மட்டும் இல்லைங்க, எல்லா நாளும் எல்லா வருடங்களும் இந்த அம்மாவோட அருளால் எல்லார் ஃபேமிலியிலையும் பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாமே சேர்ந்து ஆரோக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாமே பொங்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கலாம். உங்கள் எல்லாரோட பிளெஸிங்கும் எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you மக்களே.